மன்சூர் அலிகானின் மகன் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினாரா? என்ன நடந்தது? தமிழகத்தில் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களிடையே போதைப் பொருள் பயன்பாடு வெகுவாக அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. வெளிநாடுகளில் கிடைக்கும் மெத்தபெட்டமைன் எனும் வீரியம் கொண்ட போதைப் பொருளும் புழக்கத்திலிருந்து வருகிறது. அதிக போதையை தருவதால் பெரும்பாலான இளைஞர்கள் இந்த போதை வலையில் சிக்குகிறார்கள். போதைப் பொருள் கடத்தினால் அதிக கமிஷனும் கிடைக்கிறது என்பதால் கடத்தல்காரர்கள் எளிதாக கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களை குறிவைக்கிறார்கள். இதனை தடுக்க சென்னை போலீசார் தீவிரம் காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு செல்போன் செயலி மூலமாக போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது தொடர்பாக கடந்த மாதம் கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். கைதான மாணவர்கள் கொடுத்த தகவலின்படி மண்ணடி பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவர் கைதாகினர். இவர்கள் ஆந்திராவிலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து காட்டாங்குளத்தூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. கஞ்சா மட்டுமின்றி அதிக விலை கொண்ட மெத்தபெட்டமைன் வகை போதைப் பொருட்களும் மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே ஏழு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் பதிவான எண்களை கொண்டு யாரையெல்லாம் தொடர்பு கொண்டு அவர்கள் கஞ்சா பொட்டலங்கள், மெத்தபெட்டமைன்கள் உள்ளிட்ட போதைப் பொருட்களை சப்ளை செய்தனர் என தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையே காட்டாங்குளத்தூர் பகுதியில் வசித்து வரும் கல்லூரி மாணவர்களிடம் கஞ்சா ஆயில் டப்பாக்கள் இருப்பதாக ரகசிய தகவல் போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. அதன்படி கடந்த முப்பதாம் தேதி சென்னை தனிப்படை போலீசார் காட்டாங்குளத்தூர் சென்று அறையில் பதுங்கியிருந்த கேரளாவைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் இரண்டு பேரை கைது செய்தார்கள். அவர்களது அறையில் கஞ்சா ஆயில் உட்பட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் உள்ள எண்களை கொண்டு தனிப்படை போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டார்கள். இதில்தான் பிரபல நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் tughlaq போன் நம்பரும் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள மன்சூர் அலிகான் வீட்டிலிருந்த அலிகான் துக்ளக்கை தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அவரோடு சேர்த்து மேலும் மூன்று பேரிடமும் விசாரணை நடைபெற்று வருகிறது. சுமார் பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. மன்சூர் அலிகானினுடைய மகன் பிரபல கல்லூரியில் விஸ்காம் படித்திருக்கிறார். அவர் தற்போது சினிமாவில் பணியாற்றி வருகிறார். உதவி இயக்குநராக பணியாற்றி வருவதாக சொல்லப்படுகிறது. அவர் மெத்தபெட்டமைன் போதைப் பொருட்களை பயன்படுத்தியதோடு சினிமா துறையினர், கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட பலருக்கும் வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தனிப்படை போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.